சென்னை பம்மல் முத்தமிழ் நகர் நடராஜன் சாலையில் சித்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக் திறப்பு விழா நடைபெற்றது. மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் தேவி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி மற்றும் துணை மேயர் காமராஜ், பம்மல் 1-வது மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி, பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி சித்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சித்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் தேவி கூறுகையில், அனைத்து மக்களும் இலவசமாக தரமான சிகிச்சை பெற மருத்துவமனை திறப்பு விழாவை முன்னிட்டு ஒரு மாத காலம் பொது மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சை இலவசமாக பார்க்கப்படும். ஒரு மாதத்திற்கு பிறகு குறைந்த கட்டணத்தில் உயர்தர மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்படும். எங்கள் மருத்துவமனையின் நோக்கம் அனைத்து தரப்பு மக்களும் குறைந்த கட்டணத்தில் தரமான சிகிச்சை பெற வேண்டும் என்பதே என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் 10வது மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், ரம்யா, சத்யபிரபு, கலைவாணி, பிரபு, சத்யா, மதியழகன், காங்கிரஸ் கட்சி பிரமுகர் ஆர்.எம். பாண்டியன், 10வது வட்ட திமுக செயலாளர் முகமது அப்பாஸ், குன்றத்தூர் லிட்டில் பிளவர் தாளாளர் ஜான் சேவியர், தங்கராஜ் உட்பட மாமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.